உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மந்திரவாதிகளுக்கே பிரச்சனை அதிகமாக இருக்குது மாந்திரிகத்தால். மாந்திரிகத்திலே பிரச்சனை, மாந்திரிகம் பண்ணுறவங்களுக்கே பிரச்சனை. அதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் நன்மை செய்வதில்லை அவங்க.
மாந்திரீகத்துல நெறைய ரகசியங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ரத்த கணபதி, உச்சிஷ்ட கணபதி, இந்த மாதிரி ஒரு 64 கணபதியில் இதுதான் ரொம்ப ஹையஸ்ட்டு. 64 கணபதி நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா? ஒவ்வொரு நீ என்னென்ன தேவைக்குது அந்தந்த ஊருக்கு சுற்றியோ அத்தனை அவதாரங்களும் ஒரே இடத்துல வச்சா உலகம் ஃபுல்ல நீ தேவைக்கிற சக்தி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் இடத்துல வச்சிட்டேன். அதே எலுமிச்சை மலத்தை வச்சு ராஜவசியம் பண்ணலாம், ராஜகனின்ற பேர் உண்டு. எல்லாத்துக்கும் சம்மந்தம். மாந்திரியத்துக்கு முதன்மையானது எதுன்னா எலுமிச்சை பழம் தான். இப்படி ஆறு தண்ணி போயின்னு இருக்கும்.
ம்.
தண்ணி போயின்னு இருக்கிறத இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அதுக்குண்டான சக்கரங்கள்லாம் வச்சு இந்தானிக்கு தலைக்கீழ திருப்பி வச்சிட்டோம்னா இந்த ஆறு போகிறதுல திரும்பி வந்து ஒன்றா சேர மாட்டாங்க. நிச்சயமாக அவங்க ஒரு 48 நாள் அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும்.
சார், இப்ப நெறைய இந்த மாந்திரீகம், மந்திரங்கள் அத பத்திலாம் நெறைய விஷயங்கள் வந்து பேசிட்டே வரோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு டவுட் என்ன அப்படின்னா, நெறைய இந்த மாந்திரீகம் பண்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பர்சனலா நெறைய பிரச்சனைகள் வந்து நீங்க எதிர்கொண்டுகிட்டே வருவீங்க. என்னதான் அது பாசிட்டிவ் இருந்தாலும், அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் என்ன? கொஞ்சம் வெளிப்படையா பேசுனீங்க அப்படின்னா, அதுவுமே கொஞ்சம் நல்லதா இருக்கும்.
நிறைய பேர் இப்போ நானே நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்குறேன். மற்ற இடத்துல பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ மந்திரவாதிங்களே என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் பிரச்சனைகள் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தோன்னா எனக்கு சமயத்தில் ஒரு இதில் பார்த்தோன்னா ஒருத்தர் அவரும் நல்லா மாந்திரிகம் பண்ணுறாரு. அந்த மாந்திரிகம் பண்ணினும் போது அவங்க வீட்லேயே வந்து பார்த்தோன்னா பிரச்சனை, அவங்க ஒய்ஃபுக்கு கை கால் வரல, அதை அவராலேயே சரி பண்ண முடியல. அப்போ அவங்களாலே முடியாத அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்மளை மாதிரி ஆளை தேடுவாங்க. அது யாருன்னா எங்களை மாதிரி உண்மையை மூலிகை இந்த மாதிரி இது நல்ல தவ வலிமை இருக்கிறாங்க பாரு, அவங்கள தேடுவாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக ஒரு கோழியை பலி கொடுத்து இந்த மாதிரி ஈஸியாக ஒரு தாந்திரிகத்தில் பண்ணின்னு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணால் அந்த மாந்திரிகம் பண்ணுறவங்களுக்கு அது திருப்பி அடிக்கும். அந்த மாதிரிலாம் உண்டு. நிறைய பேர் மாந்திரிகம் பண்ணுறவங்களே அவசப்படுறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தோன்னா மாந்திரிகம் பண்ணினே இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தோன்னா வீட்டில் ஏதாவது ஒரு துர் பிரச்சனை வந்து அவங்களுக்குள்ளேயே ஏதாவது சண்டை சச்சரவு வந்து அவங்க பிரிவினை இருக்கிறாங்க. நிறைய பாருங்கள், மாந்திரிகம் பண்ணுற குடும்பமே ஒத்திமை இருக்காது. நல்லா நீங்கள் பாருங்கள், அவங்க கணவன் மனைவியும் இருக்க மாட்டாங்க.
ம், ம்.
இல்லை அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிள்ளைகள் பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு சிக்கல் வரும், ஏதாவது ஒரு இது வரும்.
ம்.
நிறைய மாந்திரிகம் பண்ணுறவங்க முக்கால்வாசி பேர் அவதிப்படுறவங்க தான் அதிகம். சந்தோஷப்படுறவங்க 100ல் ஒரு என்ன மாதிரி ஒரு 5 பேர் 10 பேர் தான். காரணம் என்னன்னா நன்மை செய்கிறதில்ல ஒன்று. அதே மாதிரி இடத்த உடனே என்ன பண்ணுறாங்க, ஈஸியான மெத்தடு போகிறாங்க ஒரு தவ வலிமைக்கிறதுல. இப்போ நாங்களாம் எழுந்து என்ன பண்ணுவோம், வெறித்தனம் உக்காந்து வந்து பிரம்மமுத்தம் 3 மணிக்கு எழுந்து உக்காந்து மந்திரம் ஜெபிப்பேன். மந்திரத்தை ஏற்று ஏற்றுன்னு நம்ம சார்ஜ் ஏற்றுற மாதிரி ஏற்றினே இருப்பேன். அதே மாதிரி மூலிகைகள் நிறைய எடுப்பேன். அதே மாதிரி நான் நன்மை நன்மைன்ற அடிக்கடிக்கு நான் சொல்லினே இருப்பேன். மற்ற எந்த மந்திரவாதியும் பாரு, வாயில் நன்மைன்ற வார்த்தையே வராது. நீ போன் போட்டு கூட ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பக்கத்து வீட்டு பாரு பொண்ணு பொம்பளை வசியம் பண்ணுன்னு கேள்வி பாரு, பண்ணுறேன்னுவாங்க, எல்லாருமே செய்கிறேன்னுவாங்க.
ம்.
நீ அதே எண்ணத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஏன் இதில் கேட்டு பாருங்க பண்ணுறதில்லன்னுவேன்.
ம்.
பக்கத்தில் இருக்கிற பொண்ணை காதல் அளிக்கணும், நான் அவளை லவ் பண்ணணும், வசியம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணால் பிரச்சனை வராமல் இருக்கும், வரும். பக்கத்து வீட்டுக்காரன் திட்டிடுவான். உடனே இவனுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தெரிஞ்ச விஷயம் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அந்த ஆள் கால் மந்திரி இருக்கும், அதை வச்சு எதனா பண்ணுவாங்க. உடனே அவங்களுக்கு எதனாயிரும், இவங்க இது என்ன, இவங்களுக்கு என்ன ஆகும், நாளைக்கு இவங்களுக்கு அடிக்கும். இவங்க எல்லாம் பண்ணுறாங்கன்னா ஒருத்தர்கிட்ட கூட பலம் கிடையாது, பலவீனம் எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இங்கே பெரியமே வெளியில தான் பேசிப்பாங்க, உள்ளே போயின்னா அவங்களுக்கே பிரச்சனை. எத்தனையோ மந்திரவாதி இப்போ சமயத்தில் கூட ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் பெரிய இது கொல்லிமலை கற்றுக்கணும், ஒன்று எங்கே கேரளா போய் கற்றுக்கணும், எல்லாம் பண்ணாரு. போய் ஒரு இடத்துல பண்ணனாரு, பண்ணிட்டு லாஸ்ட்டு இவருக்கே யூரிங்கில் ரத்தம் ஒரு இடத்துல படுக்க வச்சிருச்சு, திருப்பி அடிச்சிருச்சு. திருப்பி அடிச்சுட்டு லாஸ்ட்டு எங்கிட்ட தூக்கின்னு வந்தாங்க.
ம்.
நான் உடனே என்ன பண்ணேன், சரின்ட்டு நான் காப்பாற்றி விட்டேன். அந்த மாதிரி நிறைய பேருக்கு மந்திரவாதிகளுக்கே பிரச்சனை அதிகமாக இருக்குது மாந்திரிகத்தால். ஏன்னா எத்தனையோ குடும்பங்கள் வந்து பார்த்தோன்னா மாந்திரிகத்திலே பிரச்சனை, மாந்திரிகம் பண்ணுறவங்களுக்கே பிரச்சனை.
ம்.
அதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் நன்மை செய்வதில்லை அவங்க, இல்லைன்னா அரைக்குறையான மந்திரங்கள் கற்றுருப்பாங்க. இப்போ மந்திரங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து கரெக்டாக சொல்லணும். கொஞ்சம் தப்பாச்சுன்னா அவங்களுக்கே பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், மந்திரத்தை தப்பு தப்பே தான் சொல்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. என் குடும்பமும் நல்லா இருக்குது, எனக்கு பொண்டாட்டி பிரச்சனை கிடையாது, என் பசங்களும் நல்லா போய் பாருங்கள், நல்லா டாப் லெவலில் படிச்சுன்னுக்குறாங்க. இது மெடிக்கல் காலேஜ் ஃப்ரீ சீட் கிடச்சிச்சு, ஐடி கம்பெனியில் 1 லட்சம் சம்பளம் வாங்கின்னு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நான் உண்மையாக இருக்கிறேன், நன்மை செய்கிறேன். சம்பாதிக்கிறியா எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அன்னதானம் போடுவேன், அவ்வளோதான் என்னோட. இந்த மாதிரி உண்மை இருக்கிறவங்களுக்கு, நன்மை செய்கிறவங்களுக்கு மன தைரியம், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ அவங்களுக்கு என்ன ஆச்சு, சப்போர்ட் பண்ண கிடையாது.
ம்.
சப்போர்ட் பண்ணாதனால தானே நம்ம கடை கூட்டின்னு வராங்க. அப்போ அவங்களே தெரிஞ்சுக்கலாம், ஏன் இவன் நமக்கு தெய்வம் உதவலைன்னா இவன் கர்மங்கள் அதிகமாக செஞ்சுருப்பாங்க, இந்த மந்திரத்தை தவறான விஷயத்தை பயன்படுத்தியிருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் இது இருப்பாங்க, அதனால தான் திருப்பி அடிக்கும். எத்தனையோ மந்திரவாதிங்கம்மா குறி சொல்கிறவங்க அத்தனை பேரும் பிரச்சனை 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 தான். பாமர மக்கள் கூட பிரச்சனை கம்மியாக சொல்கிறாங்க, மந்திரவாதிங்க தான் அதையும் பிரச்சனை சொல்கிறது. நான் அடித்து சொல்லுவேன், எல்லா மந்திரவாதியும் எல்லா சாமியாரும் குறி சொல்கிறவங்களுக்கு தான் அதிக பிரச்சனை இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க குடும்பம் பாவம், அவங்களும் நிறைய அவதிப்படுறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் துர்தேவதைகள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிறைய தற்கொலை பண்ணிக்கூடிய விஷயம் எல்லாம் போய் பாருங்கள். ஒவ்வொரு மந்திரவாதியும் ஒரு பிளாஷ்பேக் சொல்லுவாங்க, அந்த கஷ்டப்பட்டு நான் இதில் பாதித்தேன், இதில் என்ன அப்புறம் தான் நான் இது வந்தேன், இப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
காரணம் எல்லாருக்கும் பலவீனம். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு தவறுதல் இருக்கும், அதனால் அதை மாற்றிக்கினாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு எதுவும் இதாகுது. மந்திரன்றது எல்லாருமே பண்ணலாம், நேர்மையான முறைகள் பண்ணலாம், தனக்காக வீட்டுங்களில் நன்மைக்காக பயன்படுத்தி பண்ணாங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஆனால் நிறைய இன்னைக்கு முக்கால்வாசி மந்திரங்களுக்கு மந்திரவாதிங்க தான் நிறைய இந்த மந்திரத்தால் கஷ்டப்படுறாங்க. இப்போ நிறைய பேர் என்னுடைய இதிலே கூட ஒருத்தர் பார்த்தோன்னா ஒரு காலகட்டத்தில் நானும் ஒருத்தர் குட்டி வச்சிருந்தார்.
குட்டிச்சத்தை வச்சு நல்லா பண்ணின்னு தான் இருந்தார். எல்லாமே பண்ணின்னு நல்லா ஹோஹோன்னு தான் இருந்தார். லாஸ்ட்டு அவங்க வீட்லேயே வந்து பார்த்தோன்னா இவ ஒரு சின்ன பிரச்சனைன்னாரு. என்ன பிரச்சனைன்னா, ஒரு நாள் பார்த்தோன்னா அவங்க வீட்லேயே வந்து மேலேருந்து படிக்கட்டுன்னு கீழே விழுந்துட்டுக்கிறாங்க.
ம்.
விழுந்துட்டு அன்னைக்கு படத்தவங்க தான் அப்படியே இதாயிட்டாங்க. அது ஒரு சாக்கு சொல்லிட்டாரு. அடுத்து பார்த்தோன்னா அவன் ஒரு ஆள் தான் இதாச்சு. திரும்பியும் பார்த்தோன்னா இன்னொரு புள்ள விழுந்துட்டாருன்னு. ஒரு ஆள் தற்சமயம் விழலாம், ஆனால் கண்டினியூ உழுதுன்னும் போது அது என்ன, அப்போது அவரே வந்து என்ன பண்ணுவார், இந்த மந்திரம் ஜபிக்கும் போது ஏதாவது ஒரு எண்ணங்களை தப்பான ஒரு விஷயத்தை பயன்படுத்தினா அது போய் செஞ்சிடும். நம்ம மனசு நம்ம இதை வசிப்படுத்திட்டோம், வசிப்படுத்திட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அது கரெக்டாக நம்ம நல்ல எண்ணங்களே இருந்தால் அது நல்லது பண்ணுவோம்.
ஆமா. ம்.
நம்ம ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நினச்சி ஐயோ நம்மளை இப்படி பண்ணிட்டான் அது பண்ணிட்டான்னு வேதனை நினைக்கும் போது இது என்ன பண்ணும், இது போய் பழி வாங்கிடும். இப்படி தான் வந்து தவறுதல் நடக்குது.
ம்.
இப்படி தவறுதல் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கே குடும்பத்தில் தான். நல்லா எல்லா மந்திரவாதியும் லிஸ்ட் எடுங்க, எல்லா குடும்பத்துக்கும் மீடியா எடுத்துகிட்டு போய் பாருங்கள், எல்லா ஊர்லேயும் பிரச்சனை இருக்கும். இது காரணம் என்னன்னா எல்லாருமே வந்து உண்மையான ஒரு விஷயம் பண்ணுறதில்ல, நன்மைக்குண்டான விஷயம் செய்கிறதில்ல.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு பல விஷயங்கள் நம்ம இப்போ சம்பாதிக்கிறோம், அதை வந்து மக்களுக்கு பயன்படுத்தணுன்ற எண்ணம் இருக்காது. இந்த மாதிரி தவறான ஒரு விஷயம் இருக்கு. கண்டிப்பாக எல்லா மந்திரவாதிக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. உண்மை செய்தால் நன்மை செய்தால் நிச்சயமாக யாருக்கும் எந்த பாதிப்பு வராது. இது என்னுடைய வாதம்.
ஓகே. இந்த மாந்திரீகத்துல நெறைய ரகசியங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்ப பொதுமக்களுக்கு என்னென்ன மாரி ரகசியங்கள நீங்க சொல்லப் போறீங்க?
நான் வந்து ஆரம்பத்துலேருந்து நிறைய விஷயம் சொல்லிட்டேன். மாந்திரீகத்தில் மறைக்கப்பட்டதே வந்து பார்த்தோன்னா கணபதி ரகசியம் தான். இருக்கிறதுலே பயங்கரமான வந்து பார்த்தோன்னா ரத்த கணபதி, உச்சிஷ்ட கணபதி, இந்த மாதிரி ஒரு 64 கணபதியில் இதுதான் ரொம்ப ஹையஸ்ட்டு. இதை தான் வந்து மறைமுகமாக பண்ணிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். பார்த்தோன்னா உச்சிஷ்ட கணபதியெல்லாம் வந்து பார்த்தோன்னா விபீஷ்ணன், குபேரன் இவங்கெல்லாம் பண்ணி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி பெரிய பெரிய ராஜாக்கள் மன்னர்கள்லாம் வந்து இவங்க தான் வந்து இந்த ரத்த கணபதி, உச்சிஷ்ட கணபதிலாம் பண்ணாங்க.
ம்.
வெளியில் சொல்லலை. பெரிய பெரிய யாராவது விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சு அவங்க மட்டும் குடும்பம் வளரணும் இது பண்ணணும்னு இருந்தாங்க. நான் வந்து அதை அதி ரகசியெல்லாம் ஒடிச்சு உச்சிஷ்ட கணபதி பண்ணுங்க, ரத்த கணபதி பண்ணுங்க, 64 நான் இதுக்கு முன்ன நீங்கள் எடுத்துங்க, எல்லாத்தையும் பாருங்கள். கணபதி உபாசனை, கணபதியுடைய மாந்திரிகம் இது வரைக்கும் யாருமே சொல்லி கொடுத்துக்க மாட்டாங்க. முதல் முறையை நான் தான் இதை கொண்டு வந்தேன். உலகம் முழுக்க இப்போ பாருங்கள், கணபதி, ரத்த கணபதி, ரத்த கணபதி, கணபதிக்கு இவ்வளோ சக்தி இருக்கா, கணபதிக்கு இவ்வளோ சக்தின்னா எவ்வளோ பேசப்பட்டாங்க. அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தோன்னா எவ்வளோ எல்லாரை பற்றியும் சொன்னாங்க, எல்லாரை பற்றியும் சொன்னாங்க. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நீ என் வீடியோ எடுத்து பாருங்கள், அப்போ வந்து கணபதி பற்றி இன்றைக்கி தான் நம்ம சொன்ன பின்னாடி தான் அடுத்து கணபதி பற்றி பேச போகிறாங்க. இருக்கிறதுலே மாந்திரியத்தில் முதன்மையான மறைக்கப்பட்ட தெய்வம் தானே இதுதான் ஃபஸ்ட்டு. இதுதான் அதி ரகசியமான சக்தி இதுதான்.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் மறைச்சி வச்சுட்டு எல்லாமே டைரெக்டாக காளி, வராகி, பைரவர் இப்படி தான் நிறைய பேர் எடுத்துன்னு இருந்தாங்க. முதல் முறையே வந்து பார்த்தோன்னா எல்லாமே கணபதி கணபதின்னு கொண்டு வந்தேன் நான் தான். அதே மாதிரி நீ நல்லா பாருங்கள், அந்த காலத்துலேருந்து யாராவது பாருங்கள், முருகருடைய சிவனடியார் இருப்பாங்க, இல்லை முருகனை வழிபட்ட சித்தரை இருப்பாங்க, சிவனை வழிபட்ட சித்தரை இருப்பாங்க, காளியை வழிபட்ட யாராவது கணபதியை வழிபட்ட சித்தர் மகாநாயகத்தை பார்த்தீங்களா?
கிடையவே கிடையாது. இந்த இதில் தான் நான் தான் இப்போ வந்து கணபதி கணபதின்னு இப்போ ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக சொல்லின்னுக்கிறேன். ஒரு நாளைக்கு இல்லாமல் நான் சொல்லாது கிடையாது. கிட்டத்தட்ட நான் கணபதி கிளாஸ் ஒரு 50 பயிற்சி எடுத்திருப்பேன்.
ஓகே. ம்.
யாராவது ஒரு 50 பயிற்சி கணபதி கிளாஸ் எடுத்துக்கணும்னு சொல்லுமா. இப்போ எல்லாம் என்ன பண்ணாங்க, நம்ம சொன்ன பின்னாடி நம்ம டக்குன்னு பேரை சொல்லி நான் தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. 50 பயிற்சிக்கு மேலே சொல்லியிருப்பேன். ஒரு நாள் ஃபுல்லாக கணபதியை பற்றி பயிற்சி எடுத்துனே இருப்பேன். அப்போது எவ்வளோ ரகசியங்கள் இருக்குது இதில். கணபதியை வழிபடுறவங்க இந்த உலகத்தில் என்ன வேணாலும் சாதிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவனுக்கு இதுதான் சொல்கிறேனே, இதுதான் இல்லைன்றதில்ல. இப்போது 64 கணபதி இருக்குது.
ம்.
இந்த 64 கணபதி நீ என்ன பண்ண போகிற, உனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு ஒவ்வொரு கோயிலும் சுற்றினுக்கிற, உலகம் ஃபுல்லாக சுற்றுற. ஆனால் இந்த 64 கணபதி நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, ஒவ்வொரு நீ என்னென்ன தேவைக்குது அந்தந்த ஊருக்கு சுற்றுறியோ அத்தனை அவதாரங்களும் ஒரே இடத்துல வச்சா உலகம் ஃபுல்லாக நீ தேவைக்கிற சக்தி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் இடத்துல வச்சிட்டேன். 64 கணபதி ஒரே இடத்துல, நீ எந்த பிரச்சனைக்குன்னா வாங்க, அந்த பிரச்சனைக்கு சம்மந்தப்பட்ட தெய்வம் அங்கே இருக்கும். அப்போது நீ எங்கேயுமே போக தேவையில்ல. என் ஆலயத்தில் ரத்த கணபதி 64 கோயிலில் நீ வந்தன்னா உனக்கு என்ன பிரச்சனை, திருமணத்தை இருக்கு அதுக்கு உண்டான குழந்தை இல்லையா பால கணபதி, வசி சக்தி இல்லையா உச்சி கணபதி, ரத்த கணபதி மோட்சம், இந்த மாதிரி என்ன இருக்கும், தரித்திரம் போகணுமா, பீடை போகணுமா, என்ன போகணும், எதுக்காக வழி போறியோ அத்தனை 64 அவதாரம் ஒரே இடத்துல அமைச்சாச்சு.
ம்.
அவ்வளோதான். இதுக்கு மேலே உலகமே இங்கே தான். நீ அங்கங்கே நாற்று நாற்று சுற்று நாற்று அவுட்டு எங்கும் போகணுன்ற அவசியமே கிடையாது. இந்த இடத்துல 64 கணபதி தரிசனம் பண்ணால் உனக்கு எல்லா விஷயமும் பிரச்சனை தீங்கிறோம். அப்போது மறைக்கப்பட்ட விஷயம் கணபதி தான். இந்த உலகத்திலேயே பெரிய சக்தி வாய்ந்தவர் கணபதி தான். இதுக்கு மேலே மாந்திரிகமும் கிடையவே கிடையாது.
கணபதி.
நான் அடித்து சொல்லுவேன், எவ்வளோ உனக்கு நிரூபிக்கிறதுக்கும் நான் தயார், முடியாதுன்றெல்லாம் கிடையாது. ஏன்னா கணபதி உபாசனை எல்லா உலகத்திலையும் பேசப்படக்கூடிய விஷயம். நீ நல்லா போட்டுக்கோ.
ம்.
ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது கணபதி கூப்பிட்ற, அந்த டைமில் நீ ஜின்னை கூட்டுக்கிற, இல்லை குட்டிச்சேனை கூத்துனுக்கிற, எதை கூப்பிட்ற?
ஆமா. இல்ல. கணபதி தான்.
அப்போ யார் உயர்ந்தது?
ம்.
கணபதிக்கு நிகர அந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. குட்டியாது ஜின்னாது எதுவுமே கிடையாது. அதெல்லாம் சும்மா சைடு.
ம்.
அப்போது உலகத்திலேயே சக்தி வாய்ந்தவர் இவர் தான். நீ கோயில் கட்டும் போது கூட என்ன பண்ணுற, ஒரு புள்ளியார் சொல்லி போடுற. ஒரு பொண்ணு பார்க்க போனாலும் கணபதி ஒரு அருகும்பில் கிளீன்னு போகிற, இல்லை ஒரு வீடு கட்டும்போது, இல்லை ஒரு கோயில் கட்டும்போது, எந்த ஒரு நிலம் வாங்கும் போது, முன்ன எதை பண்ணாலும் நம்ம சுழியை போட்டு தானே செய்கிறோம். என்னத்துக்கு நம்ம அட்லீஸ்ட் நோட்டு எடுக்கும்போது என்ன பண்ணுறோம், சுழி போட்டு தான் பண்ணுறோம். அப்போது உலகத்தில் எதுக்கு இது?
ம்.
இதுதான் மறைக்கப்பட்ட தெய்வம். இது இருக்கிறத வந்து உலகத்தில் எல்லாமே யார் ஒருவர் வந்து கணபதி உபாசனை உலகத்தில் வீட்டுக்கு ஒருத்தர் பண்ணுறாங்களோ நிச்சயமாக அவங்க குலதெய்வம்லேருந்து எல்லாமே வரும். மறைக்கப்பட்டது இது ஒன்று தான், இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. இருக்கிறதெல்லாம் சின்ன விஷயம். பெருசாக பிடிச்சிங்க, சின்னசுக்கு எதுக்கு போகிறேங்க? அப்படியேப்பட்ட பெருசு கணபதி பிடிச்சிக்க, குட்டி குரலி சின்ன எதுக்கு பேய் எதுவுமே வேணாம். இவரை பிடிச்சிட்டு போங்க, வாழ்க்கையில எல்லாம் ஜெயிக்கலாம். இதுக்கு மேலே என்னை பொறுத்த சொல்லவே முடியாது.
கண்டிப்பா. ஓகே.
இதுதான்.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மாந்திரீகம் பண்ணும்போது இந்த தேங்காய், எலுமிச்சம்பழம், பூசணி இதைத்தான் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன் இந்த இந்த பொருட்களை மட்டும் அதிகமாக பயன்படுத்த காரணம் என்ன சார்?
இப்போ எலுமிச்சை மரம் வந்து பார்த்தோன்னா இப்போ எதுக்காக பயன்படுத்தலாம், ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். இப்போ வந்து எலுமிச்சை மரம் வந்து பார்த்தோன்னா பலிக்கு சமப்பட்டது.
ம்.
இப்போ அந்த காலத்தில் இருந்தால் நான் தான் சொன்னேன்ல, கருவில் கோழியாக இருக்கணும், அது பன்றியாக இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் தேவையில்லை. ஒரு கனி இருந்தால் போதும். அதை அறுத்து வச்சு தெய்வம் படையலை எடுத்துக்கும். அது ஒரு படையல் மாதிரி, அதுவும் பயன்படுத்தலாம், படையலுக்காகவும் பயன்படுத்தலாம். இல்லை நம்ம உடம்புல இருக்கிற டிஸ்டி ஓம்புல் இதெல்லாம் போகிறதுக்கும் பயன்படுத்தலாம். அதே எலுமிச்சை மலத்தை வச்சு ராஜவசியம் பண்ணலாம். ராஜகனின்னு பேர் உண்டு. எல்லாத்துக்கும் சம்மந்தம். மாந்திரியத்துக்கு முதன்மையானது எதுன்னா எலுமிச்சை பழம் தான்.
ம்.
அதுதான் எல்லா தெய்வத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குது. கனி அது வந்து பார்த்தோன்னா ஒரு உயிர் தான். அது ஒரு பலிக்கு சம்மந்தப்பட்டது. அதை வந்து பயன்படுத்தலாம். அந்த எலுமிச்சம் பழத்தை வச்சு எவ்வளோ பெரிய விஷயத்தையும் பண்ணலாம். வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், மாரணம், வித்தியாசம் என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படியேப்பட்ட இறைவன் படைச்சி தான் அந்த எலுமிச்சம் பழம். அது எல்லாத்துக்கும் பயன்படுறதா. தேங்காவும் அதே மாதிரி தான் வசி சக்தி.
ம்.
இயற்கையாகவே தேங்காய் வந்து வசி சக்தி அதிகம். அதனால தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தேங்காய் கணபதி கூட ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ம்.
தேங்காய் இதெல்லாம் வச்சு கொழுக்கட்டை பண்ணி வச்சா, ஏன்னா எல்லா தெய்வத்துக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த வசியம் வந்து பார்த்தோன்னா அது ஒரு படையல் தான். அது கூட என்னை பொறுத்தவரை தேங்காய் வந்து நம்ம ஒடிச்சு ரெண்டு சைடு வைக்கும்போது அதிலேயே ஒரு மனம் நமக்கு ஆற்றல் வரும்.
ஓகே.
ரெண்டும் கச்சிதமாக ஒன்றுச்சுன்னா ஓ நம்ம சாமி தரிசனம் கொடுத்துட்டாருன்னு கொஞ்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா மனுஷன் அதிலே பூ வந்துச்சுன்னா அது ஒரு பெரிய ஹை லெவலு. அதனால் எல்லா தெய்வத்துக்கும் தேங்காய் படையலாக வச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கும் நிறைய புராண கதைகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம சொல்லிக்க முடியாது. ஆனால் என்னை பொறுத்தவரையும் முதன்மை நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு தேங்காய் உடைச்சாவே போதும், அது ஏற்றுக்கும். இல்லைன்னா ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்துன்னு போய் அங்கே வச்சு எடுத்துன்னு வந்தாலும் எடுத்துக்குவோம். சும்மா போகக்கூடாது. ஒரு கோயிலுக்கு போகும்போதுனால இது ஒன்று எடுத்துன்னு போனால் அது ஒரு படையல் மாதிரி வச்சிடலாம்.
ம்.
ஒன்று என் கனியை படையில கொடுக்கலாம், இல்லை தேங்காயை படையில வச்சிடலாம் ஈஸியான முறையில். அதனால தேங்காய் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா தேங்காய் வந்து பார்த்தோன்னா உள்ளே வந்து பார்த்தோன்னா வெள்ளைய வெண்ணிறமாக இருக்கும், தூய்மையான இது.
ஆமா.
அப்போ நம்ம முன்ன முன்ன போகும்போது மனம் தூய்மையாக இருக்கணுன்றதுக்காக ஒரு எடுத்துக்காட்டாக எனக்கு தோன்றுது.
ம்.
அந்த தேங்காய் அந்த இப்படி வெடிக்கும்போது நம்ம வச்சும்போது அந்த வெள்ளை தெரியும் போது நம்ம கும்பிடும்போது மனம் தூய்மையாட்டணும்னு என்னுடைய ஆசை. அது என் கற்பனையில் சொல்கிறேன். அப்போ அந்த தேங்காய் கும்பிடும்போது அந்த மனம் போல் நாமளும் இருக்கணுன்ற அந்த உணர்வுகள் வரும். அதே மாதிரி அது படையிலாவும் எடுத்துக்கிறாங்க. அதனால் தேங்காய் ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் வந்து எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். டிஸ்டிக்கும் பயன்படுத்தலாம், வசியத்துக்கும் பயன்படுத்தலாம், தெய்வத்துக்கு படையலாகவும் வைக்கலாம், எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய விஷயம். அதுவும் ஒரு ஆன்மா தான், ஒரு மனிதனுடைய பலிக்கு சமம்னு வாங்க இந்த ஒரு எலுமிச்சம்பழம்.
ஆமா. ம்.
அதனால் இது டிஸ்டி வீட்டு வாசப்படிக்காக வைக்கலாம், சாமிக்கு டிஸ்டி எடுக்கிறதுக்கும் பயன்படுது. இறைவன் அதை படைச்சிருக்கிறாங்க, அவ்வளோ சக்தி.
பூசணிக்கா சார்?
பூசணிக்காய் அதே மாதிரி தான். இப்போ எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு கோயில் இது பண்ணும்போது அது கூட லாஸ்ட்டில் இறைவன் எது பாதம் பூசணிக்காய்க்கு அவ்வளோ பவர் இருக்குன்றது மூலிகை எப்படி கண்டுபிடிச்சி பார்த்தல, தேங்காய்க்கு எவ்வளோ பவர் இருக்குது, எலுமிச்சை மரத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது, அப்போது இதுக்கெல்லாம் எவ்வளோ சக்தி இருக்குன்ட்டு எல்லாமே நம்ம கண்ணெதிர் இருக்குது. அதுதான் மூலிகையை பயன்படுத்துங்க. அந்த மூலிகைகளை வந்து மூலிகை தேங்காய் தான் மூலிகை, எலுமிச்சை மரமும் மூலிகை தான், பூசணிக்காயும் மூலிகை தான். அதனால தான் மக்கள் மூலிகைக்கு வாங்க மூலிகைக்கு வாங்கன்னு நான் சொல்கிறது. இப்போ நீ எடுத்துன்னு போய் என்ன பண்ண, கரு வச்சு படையல் பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
ம்.
இது வச்சு படைச்சிங்கன்னா வீடு சுபச்சம் இருக்கும், நல்லா இருக்கும். அதனால் மூலிகைகள் இந்த மாதிரி தேங்காய், எலுமிச்சை மரம், வேறு இதெல்லாம் எடுத்து பயன்படுத்தும் போது நம்ம ஆற்றல் நல்லாயிருக்கும். இந்த மூலிகைகள்லாம் யார் யாருன்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ஒரு மனிதன் நல்லா வாழ்கிறாங்க, வாழ்ந்து ஏதாவது மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும் என்ற ஒரு ஆன்மா இருக்கும். அவங்க தான் மறுபிரிவாக மூலிகையாக பிறப்பாங்க.
ஓகே.
அந்த மூலிகை எடுத்து அந்த வேரை நம்ம தாய் தவாகம் பயன்படுத்தி ஒரு நம்ம விஷயத்துக்கு கொடுத்தோம்னா அது நல்லா வேலை செய்யும். ஏன்னா பிறந்த குழந்தை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மூலிகை. அந்த மூலிகை எடுத்து நம்ம என்ன மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கமோ அது வேலை செய்யும். அதனால் எலுமிச்சை மரம், தேங்காய் இதெல்லாம் மூலிகைக்குள்ளே அடங்கக்கூடிய விஷயம் இருக்குது. அதனால தான் மூலிகை பயன்படுத்துறது நல்லதுன்றது.
ஓகே. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாந்திரீகத்தில் வந்து நிறைய பேர் நிறைய ஜாம்பவான்களாக இருப்பாங்க. இவ்வளோ ஜாம்பவான்கள் செய்ய முடியாத மாந்திரீகத்தால் என்னால் இதை செய்ய முடியும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இந்த கணவன் மனைவி பிரச்சனையை ஈஸியாக நான் ஒன்று சேர்த்து விட்டுருவேன். அது எவ்வளோ பெரிய வசிந்தாலையும் நான் ஒன்று சேர்த்துருவேன். அதே மாதிரி இந்த தகாத உறவுக்கிறதையும் ஈஸியாக பிரிச்சிருவேன். இதெல்லாம் வந்து எனக்கு ஸ்பெஷலிட்டி. அதுதான் நான் அதில் மாந்திரீகத்தில் ஜாமன் சொல்லுவேன். அதே மாதிரி என்கிட்ட இருக்கிறதுல வசி சக்தி அதின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அது நான் சொல்லி கிடையாது, எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, சாமிஜி கிட்ட போனால் கோபம் வராதவங்க கூட சாந்தமாக இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு ஒரு இது ஒரு நம்பிக்கை அவங்களே சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு நிறைய கோவம் வந்துச்சுங்க, சாமிஜி கிட்ட போன கோவம் வரல. இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல், இதுதான் நான் ஜாம்பம்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து பொறுத்தவரையும் கட்டுறதுக்கு வந்து எப்பயுமே கம்மி தான் சொல்ல முடியும். நான் ஜாமன்னும் போது எனக்கு அடுத்து யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதனால் எப்பயுமே அடக்கமோ ஒடக்கமோ நம்மளால் முடிஞ்சது மக்களுக்கு நல்லது செஞ்சு அதை பயனுள்ளதாக இருக்கிறது தான் உண்மையிலேயே முதன்மையான இதுன்னு சொல்லுவேன். அப்போ மக்கள் வந்து எதை நம்ம நம்பி நிறைய வேலைகள் கொடுக்குறாங்களோ அதில் சக்ஸஸ் ஆகுதோ அதுதான் நம்ம ஜாமன்னு சொல்லலாம். என்னை பொறுத்தவரையும் வசியத்தில் நான் கொஞ்சம் பேர் போன ஆளுன்னு சொல்லலாம். வசியம் தான் என்கிட்ட அதிகமாக வரும்.
ம்.
ஏன்னா வசியனால தான் எல்லாரும் என்கிட்ட கற்றுக்கு வராங்க. எல்லாம் எனக்கு இந்த தெய்வம் அந்த தெய்வம், எச்சினி வேணும், மோகினி வேணும், இந்த மாதிரி எல்லாம் வேணுன்றவங்க இதை நான் நினச்சி எல்லா தேவதையும் வசியம் பண்ணிக்குவேன். அப்போது வசி சக்தி இறைவனால் கொடுக்கப்பட்டது. என்னை பொறுத்தவரையும் அதுதான் நான் சொல்ல முடியும். எனக்கு எடுத்துக்காட்டு வசி சக்தி, அதில் நான் பேர் போன இது. அது கூட நானாக சொல்ல முடியாது.
ஓகே.
மக்கள் வந்து நம்ம கிட்ட சக்ஸஸ் ஆகுது இது ஆகுதுன்னும் போது நானே அதை ஏற்றுக்கிறது தான்.
ஓகே. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இல்லீகல் அஃபேர்ஸ், கள்ளக்காதல், கள்ள தொடர்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த மாந்திரீகத்தின் மூலமாக வந்துட்டு அந்த இல்லீகல் அஃபேர்ஸை வந்து கண்டுபிடிக்க முடியுமா? அப்படி அந்த இல்லீகல் அஃபேர்ஸை பிரிச்சுட்டு கணவன் மனைவியாக திரும்ப அவங்கள சேர்ந்து வாழ வைக்க முடியுமா? திரும்ப அவங்கவுங்க பேர் கூட சேர்ந்து வாழ வைக்க முடியுமா?
நிச்சயமாக ஒரு நாளைக்கு எனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 50 கால் வரும். காரணம் என்னென்னா, நல்லாவே கணவன் மனைவி இருப்பாங்க. திடீர்னு ஒரு 2 குழந்தை ஒரு குட்டி குழந்தைக்கு ஆகிட்டுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இவங்களுக்குள்ளே விரிச்சல் ஆயிரும்.
ம்.
இப்போது எப்படி இவங்களுக்குன்னா ஒரு வேலைக்கு போவாங்க, இல்லை ஒரே இதில் ஏதோ ஒன்று இங்கே வீட்டில் கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்கும், அதை போய் அங்கே ஷேர் பண்ணுவாங்க. அவங்க ஆறுதல் கொடுக்கும்போது இவங்க மேலேயே அப்படியே காதல் வந்துடுது. அப்போ ஆறுதல் கொடுக்கும்போது இங்கே வரும்போது இங்கே பிரிவினை வந்துடுது. இதில் வந்து பார்த்தோன்னா நிறைய எங்கிட்ட வருவாங்கம்மா. ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உலகம் ஃபுல்லாக அதிகம் இது. நான் வாழ்க்கையை வெறுத்துட்டேன். எப்போ பாரு என் வீட்டுக்காரர் இங்கே இருந்தார், அங்கே விட்டுட்டு போயிட்டு ரொம்ப கொடுமையாக சொல்லுவாங்க. இல்லை பெண்கள் இப்படி போயிட்டாங்கன்னு ஆண்கள் சொல்லுவாங்க. அப்படி சர மாதிரி இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக இருக்கிறது தகாத உறவு தான். இதை வந்து பார்த்தோன்னா பிரிக்கிறதுக்கு முறியடிக்கிறதுக்கு உண்மையிலே யாருமே கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன்.
ம்.
அப்படி இருந்தால் நானே டக்கு டக்குன்னு ஏகப்பட்ட வேலை கொடுப்பேன். ஏன்னா என்கிட்ட எக்கச்சக்கமாக வருது. நானும் பிரிச்சிருவேன். எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் தகாத உறவு ஈஸியாக பிரிச்சிருவேன்.
ம்.
ஆனால் என்ன பண்ணாலும் ஒவ்வொன்றும் அசைக்கவே முடியாது.
ஒவ்வொருத்தன் என்ன பண்ணுவான், நல்லா குழந்தை கொட்டுருவான், நல்லா இருப்பான், திடீர்னு ஆஃபீஸ் வேலை செய்வான், உடனே அங்கே போய் விட்டுட்டு செட்டில் ஆகும், பாவம் அழுவாங்க, பரிதாபப்படுவாங்க.
ம்.
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, நான் ஃபஸ்ட்டு தகாத ஒரு பிரிக்கிற 2 பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். 2 பேர் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து 2 பேரும் தகாத ஒரு பிரிக்கிறதை பண்ணி உச்சிஷ்ட காலி வச்சு பிரிச்சிருவேன். பிரிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவேன்னா, கணபதி மோகினி வச்சு வசியம் போட்டு கொடுத்துருவேன். இப்போ 2 பேரும் தவறு பண்ணின்னுக்கிறாங்க. இப்போ வீட்டுக்காரர் வேற ஒரு பொண்ணோட போயிட்டாரு, அங்கே போய் குடும்பம் நடத்தின்னுக்கிறாருன்னா அவங்கள என்ன பண்ணுவோம், 2 பேர் ஃபோட்டோ வச்சு 2 பேரும் பிரிக்கக்கூடிய மூலிகை இருக்குது, அந்த மூலிகை வச்சு பிரித்து ஆத்தங்கரை இப்போ ஆறு போகுது இல்லை, இப்படி ஆறு தண்ணி போயின்னு இருக்கும், தண்ணி போயின்னு இருக்கிறத இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, நம்ம அந்த இது மாதிரி செய்யணும்.
ம்.
அது செஞ்சுட்டு அதுக்குண்டான சக்கரங்கள்லாம் வச்சு இந்தானிக்கு தலைக்கீழ திருப்பி வச்சிட்டோம்னா இந்த ஆறு போகிறதுல திரும்பி வந்து ஒன்றா சேர மாட்டாங்க. இது வந்து தாந்திரிகம். இதில் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா நிச்சயமாக அவங்க ஒரு 48 நாள் அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும்.
ம்.
நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன். அது மீறி இல்லைன்னா திரும்பி போட்டு தள்ளுவேன், நான் விடவே மாட்டேன். ஏன்னா தகாத உறவுனா எனக்கே கோவம் வெறி வரும். ஏன்னா இன்னைக்கு முக்கால்வாசி தகாத உறவு, அதை படிக்கும் போதே லவ், சின்ன வயசே இருக்கும்.
ஆமா.
அட வயசு இருந்து ஏதோ பேரண்ட்ஸுங்க கூட போயிட்டா போனோம், 15 14 வயசுலேயே லவ். இதில் வேறு வீட்டில் எனக்கு அப்பா வேணாம் அம்மாவும் வேணாம் இவன் தான் வேணுன்றாங்க. இது ஒரு பிரச்சனை.
<chuckles> ம்.
இந்த அன்னைக்கு இவன் எனக்கு என்னமென்னா சொல்லுங்கள், கட்டின புருஷங்காட்டியே நான் எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுன்னு கேட்குற லெவலுக்கு இது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. கொடூரமான ஒரு விஷயம். ஒவ்வொருத்தன் அடித்து ஒரே வீட்டில் பூட்டு போட்டு இன்னொரு கூத்திரை கொண்டு வந்து வச்சுன்னுக்கிறவங்களுங்கிறாங்க. எக்கச்சக்கமான ஒரு விஷயம் இது. நான் நிச்சயமாக பாருன்னா இது நான் நிறைய பண்ணுறேங்க. இது நான் நிறைய பேருக்கு சொல்லியே கொடுத்துருக்குறேன். இது உங்கள் பயிற்சியில் தகாத ஒரு பிரிக்கிறதுன்னு ஒரு சப்ஜெக்டை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 5 மாடலில் சொல்லி கொடுத்து நிறைய பிரிக்க சொல்லுவேன்.
ம்.
நானே பிரிக்க கற்றுக் கொடுப்பேன். அதே மாதிரி நானும் நிறைய பிரிப்பேன். எப்படியாப்பட்டவங்களும் பிரிச்சிருவேங்க. நான் பிரியாதெல்லாம் கிடையாது.
ம்.
நானெல்லாம் எனக்கு வந்து இதான் சொல்கிறேனே, எல்லா மீடியாக்களும் வந்து மாந்திரீகம் உண்மையா இல்லையான்னு என்கிட்ட வந்து நிரூபிக்கணும்னா நான் நிரூபிப்பேன். நான் முடியாதெல்லாம் சொல்ல மாட்டேன். மற்றவங்க மாதிரியெல்லாம் நான் நல்லா சொல்கிறதெல்லாம் கிடையாது. நான் முடிச்சிருப்பேன், முடிப்பேன். என்ன இல்லை, என் ஃபோனை எடுத்துங்க, நான் கொடுத்துருவேன் உங்கள் கிட்ட. அதில் எப்படியும் ஒரு நாளைக்கு 10 ஃபோன் வரும். உங்கள் கிட்ட விட்டு போட்டா நம்ம சொல்லி நானே பிரித்து உங்கள் கண் எதிர்க்க காட்டுவேன். என்னால் முடியும். நான் பிரிக்கிறது யாரை வேணாலும் பிரிக்கலாம்.
ஓகே.
ஆனால் நான் வந்து தகாத உறவு மட்டும்தான் பிரிப்பேன். அதே மாதிரி நீ எந்த இதை சொல்கிற, அவன் ஒட்டி உறவானி பின்னின்னு கூட கிட்டோம், எவ்வளோ பெரிய தகாத உறவையும் நான் பிரித்து தள்ளுவேன். ஒரு கொஞ்ச நாளில் 48 நாள் பிரிச்சிடும். அதுவும் இன்னும் முன்னாடி கூட ஆகும். ஒன்று ஒரு 48 நாள் இருப்பேன். ஒவ்வொன்றும் என்ன பண்ணாலும் நீ 48 நாள் இல்லை அது கூட ஆகாது. அதையும் விட மாட்டேன். ஒரு முறைக்கு 3 முறை பண்ணி மொல்ல மொல்ல பிரித்து விட்ருவேன். பிரிக்கும் போது என்ன பண்ணணும்னா, நம்ம பிரிக்கிறது மட்டும் பெருசு இல்லை, பிரிச்சுட்டு அந்த டைமில் அவங்களுக்கு சண்டை விட்டு பிரிக்கும் போது இந்த கணவனை வந்து மனைவிக்கு வசியம் பண்ணும். கணபதி மோகினி வச்சு மனைவிக்கு வசியம் பண்ணும்.
ஓகே.
அங்கே சண்டை வரும்போது இங்கே ஒன்றா சேரும்போது அப்படியே பிரிஞ்சிருவாங்க. அதனால இந்த தகாத உறவு, இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க தெரியாமல் லவ் பண்ணிக்க இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மெத்தடில் பண்ணால் நிச்சயமாக பிரிஞ்சு நிறைய நான் பிரிக்கிறதுல அதுவும் நான் சொல்லுவேன், ஓரளவுக்கு பேர் வாங்கிட்டேன்.
ஓகே.
அதுவும் எனக்கு கடவுள் நல்ல ஒரு அந்த உச்சிஷ்ட காளி தான் அதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அம்மா எப்படியாப்பட்டவங்களும் பிரிச்சா, இல்லைன்னா தூமாவதின்னு ஒரு தெய்வம் இருக்கும், அவங்களும் ஈஸியாக பிரிச்சிருவாங்க.
ம்.
அவங்களும் காளி தான், அவங்களும் ஈஸியாக நான் காளி வச்சு ஈஸியாக பிரிச்சிருமா.
ஓகே.
அதே மாதிரி வசியம் வந்து கணபதி மோகினி விட்டோன்னா வசியம் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணிடுவேன்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பிரிக்கிறது ஈஸின்னு சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி இல்லீகல் அஃபேர்ஸை வந்துட்டு இப்போ வீட்டில் இருக்காங்க, இந்த நிகழ்ச்சி பார்க்குறாங்க, எல்லாருக்கிட்டையுமே காசு இருக்குமான்னு தெரில, உங்ககிட்ட வர முடியுமா அப்படின்றது தெரில. இது வந்து ஒரு சிம்பிள் டிப்ஸ். இந்த ஒரு டிப்ஸை பயன்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த அந்த உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ தகாத உறவுல இருந்தாங்கன்னா இதை இந்த மாதிரி ஒரு பண்ணீங்க அப்படின்னா பிரிஞ்சிருவாங்க அப்படின்னா ஏதாவது டிப்ஸ் தர முடியுமா மக்களுக்காக?
கண்டிப்பாக சில பேருக்கு வேலை செய்யும், சில பேருக்கு வேலை செய்ய போகிறதுக்கு வாய்ப்புக்கு.
ம்.
முடிஞ்ச வரையும் நம்பிக்கையோடு பண்ண சொல்லுங்கள். இப்போ பக்கத்தில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணேன்னா ரெண்டு ரெட்டை வாழைப்பழம் இருக்கும்.
ம்.
ரெட்டை வாழைப்பழம், அந்த ரெட்டை வாழைப்பழத்தை என்ன பண்ணாங்கன்னா வாங்கிட்டு வந்துடுங்க. ஒட்டி இருக்கும், எந்த பழம் இருந்தாலும் சரி, நல்லா மந்த வாழைப்பழம் தான் பெருசாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணேன்னா கருப்பு மார்க்கர் இருக்குல்ல, அந்த மார்க்கரில் என்ன பண்ணுறாங்க, தலை கீழே பேர் எழுதுங்க.
ம்.
ஒன்று இப்படி எழுதுங்க, இன்னொன்று உல்ட்டாவை எழுதுங்க. ரெண்டு பேரும் எழுதிட்டு பிரி பிரி முறி முறி.
ம்.
இப்போ ராஜா ராணி ரெண்டு பேர் தகாத உறவுன்னா இப்படி உல்ட்டாவாக போடுங்க பேரை.
ம்.
உல்ட்டாவை ஒரு சைடு இப்படி எழுதுங்க, ஒரு சைடு இப்படி எழுதி இந்த சென்டரில் வந்து இதில் வந்து இந்த அன்றைக்கி பிரி பிரி முறி முறின்னு எழுதிட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே நீங்கள் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாக பிச்சு இப்போ வந்து குரங்குகளுக்கு ஆஞ்சநேயருடைய இது இல்லையா, அதில் நீங்கள் போட்டுட்டு வாங்க. அடிக்கடிக்க சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக என்றைக்காவது ஒரு நாள் பிரிஞ்சிருவாங்க. ஆனால் சில பேர் இது சொல்லி பிரிஞ்சிருக்கிறாங்க, பணம் இல்லாதவங்களுக்கு. சில பேர் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம், அது ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் இல்லைன்னா இன்னொன்று கூட பண்ணலாம். நம்ம வந்து அடுத்து வந்து இப்போ எங்கன்னா நம்ம காளி கோயில், உக்கரமான கோயில், இந்த மாதிரி கோயிலுங்களில் வந்து ரெட்டை எலுமிச்சை மரம் இருக்குல்ல, அந்த ரெட்டை எலுமிச்சை மரத்தை வந்து நம்ம ரெட்டை எலுமிச்சை மரத்தை இந்தானிக்கு ஒரு பேர், நம்ம என்ன வசியத்தை பற்றி தான் சொன்னேன், இந்த முறை பிரிக்கிறது சொல்லிட்டேன்.
ம்.
ரெண்டு பேர் பேர் தலைக்கீழ எழுதி ரெண்டாக அறுத்து ரெண்டு சோளத்தில் இந்தானிக்கு ஒரு சோளத்துலையும் இந்தானிக்கு ஒன்று சொருகிட்டீங்கன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து தாந்திரிகம், மந்திரம் இல்லாமல் நம்ம தெய்வங்களே கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது, மக்களுக்கு நன்மை உண்டாட்டம். இது வந்து இது மூலிமா ஏதாவது ஒரு 10 பேர் பிரிஞ்சாலும் எனக்கு நல்லது தான் அது.
Okay sir. எங்க கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்மா.